பணம் இரட்டிப்பாக வழங்குவதாக 60 லட்சம் ரூபாய் மோசடி செய்தவர்களிடம் இருந்து பணத்தை மீட்டுத் தரக்கோரி தருமபுரி மாவட்டம் மன்னேரியை சேர்ந்த முத்துலட்சுமி உள்ளிட்டோர் தருமபுரி எஸ்பி அலுவலகத்தில் மனு கொடுத்தனர். நாங்கள் மன்னேரி பகுதியில் வசித்து வருகிறோம். கடந்த 2024இல் எங்கள் பகுதியை சேர்ந்த கலா மற்றும் அவரது நண்பர் குமார் ஆகியோர் எங்களை தொடர்பு கொண்டு தாங்கள் ஹைரிச் என்ற நிறுவனம் நடத்தி வருவதாகவும் வங்கியில் கடன் பெற்று தங்களது நிறுவனத்தில் முதலீடு செய்தால் முதலீட்டு பணத்தை இரட்டிப்பாக வழங்குவதாக கூறினார்கள். மேலும் வங்கியில் வாங்கிய கடனை அவர்களின் நிறுவனம் சார்பாக செலுத்தி விடுவதாக கூறினார்கள். பெண்களுக்கு பல சலுகைகள் உள்ளது என்றும் கூறினார்கள். நாங்கள் 35 பேர் வங்கியில் 60 லட்சம் ரூபாய் கடன் பெற்று குமார் என்பவரிடம் 2024இல் செலுத்தினோம். பல மாதங்கள் கடந்த நிலையிலும் கலா, குமார் ஆகியோர் எங்களுக்கு பணம் இரட்டிப்பாக வழங்கவும் இல்லை. வங்கியில் நாங்கள் பெற்ற கடனை செலுத்தவும் இல்லை. அவர்கள் எங்களை மோசடி செய்ததால் வங்கி நிர்வாகம் எங்களது தனிப்பட்ட வங்கி கணக்கை முடக்கியுள்ளனர். மேலும் கடன் தொகையை செலுத்த நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். வங்கியில் உள்ள பால் பணம், இதர பணத்தையும் இதனால் எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டு உள்ளதால் கடும் அவதியடைந்து வருகிறோம். பணம் இரட்டிப்பாக வழங்குவதாக மோசடி செய்த கலா, குமார் மற்றும் அவருக்கு ஜாமீன் கையொப்பமிட்ட தருமபுரியை சேர்ந்த சங்கர் ஆகியோரிடமிருந்து எங்களது பணம் 60 லட்சத்தை மீட்டு தர வேண்டும். இவ்வாறு மனுவில் தெரிவிக்கப்பட்டது.
அப்படி அப்படி அப்படி. நிதானமா நிதானமா போங்க. ஓகே. அவங்க பாதிக்கப்பட்டவங்க.